உலகின் பல இடங்களில் மக்கள் உணவின்றி, உடையின்றி, தங்க இடமின்றி வீதிகளிலே வாழ்ந்து கொண்டு மிகுந்த துயரத்துடன் இருந்தபோது, சாதாரண வாழ்க்கை மட்டத்தில் இருந்தாலும் பெரிய மனம் கொண்ட ஜோன் என்ற இளைஞன் இதைக் கண்டு மனம் உருகி, நான் அதிக பணக்காரன் இல்லை என்றாலும் இந்த மக்களின் வாழ்க்கையை மாற்ற நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து, தன்னிடம் உள்ள சிறிய சம்பளத்திலிருந்தே பசி கொண்டு தவிக்கும் மக்களுக்கு உணவு, உடையின்றி நடுங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு ஆடைகள், மழை மற்றும் குளிரிலிருந்து குழந்தைகளுக்கு குடைகள், கம்பளிகள், படுக்கைகள் வழங்கி உதவி செய்ய ஆரம்பித்தார். இதற்கு மேலாக, ஏழ்மை என்பது இயற்கை விபத்து அல்ல, மனித மனக்கருத்தின் குறைபாடு என்று சமூக ஊடகங்களில் மனிதநேயம் பற்றிய விழிப்புணர்வு வீடியோக்களை வெளியிட்டு உலகம் முழுவதும் மக்களை சிந்திக்க வைத்தார்.
Poverty is not a natural disaster, it is human ignorance.
அவரது இதயத்தை உருக்கும் செயல்கள் உலகையே தாக்கியதால் Bill Gates, Ambani, Elon Musk, Jeff Bezos போன்ற உலகின் மிகப்பெரிய பத்து பணக்காரர்களும் ஒரே நேரத்தில் ஜோனை சந்தித்து அவரது வார்த்தைகளை கேட்டபோது அவர்களின் மனமும் மாறி, உலகம் வளமில்லாததால் அல்ல, நாம் பகிரவில்லை என்பதால் தான் ஏழ்மை
The world is not ugly because it has no wealth.
But because we do not share.
உள்ளது. எமது சொத்துக்களை உலக மக்களுடன் பகிர்வோம் என்று உறுதியுடன் முடிவு செய்து தங்களுடைய செல்வத்தின் ஒரு பெரிய பகுதியை உலகின் ஏழை மக்களுக்காக வழங்கினார்.
All ten billionaires agree together, saying they will share their wealth with the poor.
சில மாதங்களில் உலகம் முழுவதும் வீடில்லாதவர்கள் வீடுகள் பெற்றனர். பசியால் தவித்தவர்கள் உணவு பெற்றனர். குழந்தைகள் கல்வி பெற்றனர். வீதிகள் அழகாக மாறி பிச்சை எடுக்கும் நபர்கள் கூட இல்லாத நிலை உருவானது. ஏழ்மை என்ற சொல்லே வரலாறு புத்தகங்களில் மட்டுமே இருக்கும் அளவிற்கு உலகம் மகிழ்ச்சியும் மனிதநேயமும் நிறைந்ததாக மாற, இதற்கு காரணமான ஜோனை உலகமே ஒரே மனதுடன் பாராட்ட, ஜோன் சிரித்தபடி, நான் செய்தது ஒன்றே, மனிதநேயத்தை மறக்காமல் இருந்தேன் என்று கூறியபடி, கருணை மற்றும் பகிர்வு உலகை எப்படி மாற்ற முடியும் என்பதை உணர்த்திய ஒரு புதிய யுகம் உருவானது.
I only remembered humanity.
இக்கதையானது எனது மனதில் உள்ள கற்பனை வேலைகளை அதனை கதையாக வடித்துள்ளேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.